பஞ்சாபினுடைய பாஜக தலைவரான சுனில் ஜாக்கர் தன்னுடைய பஞ்சாப் பாஜக தலைமை பதவியை 2 முறைக்கு மேலாக ராஜினாமா செய்ய துணிந்ததாக தற்போது செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கட்சிக்குள்ளாக இருக்கக்கூடிய உட்கட்சி மோதலும் கட்சியின் தலைமையின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியும் தான் தன்னுடைய ராஜினாமாவிற்கு முயற்சி செய்ததனுடைய காரணம் என்று.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பஞ்சாபினுடைய பாஜக தலைவரான சுனில் ஜாக்கர் தன்னுடைய பஞ்சாப் பாஜக தலைமை பதவியை 2 முறைக்கு மேலாக ராஜினாமா செய்ய துணிந்ததாக தற்போது செய்திகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கட்சிக்குள்ளாக இருக்கக்கூடிய உட்கட்சி மோதலும் கட்சியின் தலைமையின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியும் தான் தன்னுடைய ராஜினாமாவிற்கு முயற்சி செய்ததனுடைய காரணம் என்று கட்சிக்குள்ளாக இருக்கக்கூடிய வட்டாரங்களை செய்திகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது பாஜக பஞ்சாபில். இதுவரை கண்டிராத தோல்வி, ஒரு இடங்களை கூட பாஜகவால் வெற்றி பெற முடியாமல் பஞ்சாபில் தோற்று போனது. ஆனால் சுனில் ஜாக்கருடைய தலைமையில் பஞ்சாபினுடைய வாக்கு செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது என்றே சொல்லலாம். 2019ஆம் ஆண்டு வெறும் 9% வாக்குகள் வைத்திருந்த பாஜக 2024 தேர்தலில் 19% வாக்குகளை தற்போது தன்னுடைய கையகத்தில் வைத்திருக்கிறது. இது அனைத்திற்கும் காரணம் பஞ்சாபினுடைய தலைவரான சுனில் ஜாக்கரனுடைய திறமைதான் என்று அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனை வெளிப்படையாக பஞ்சாபில் இருக்கக்கூடிய செயலாளர்களே அதனை சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சுனில் ஜாக்கருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மிகப்பெரிய குறைவு என்னவென்றால் அவர் சீக்கியர் கிடையாது. பஞ்சாபில் சீக்கியருக்கு தான் அதிக செல்வாக்கு. இவரோ ஒரு ஹிந்து ஜாட் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆனால் அங்கிருக்கக்கூடிய குறிப்பாக என்ன சொல்ல வேண்டும் என்றால் காங்கிரஸோ அல்லது பாஜகவோ அங்கே நிறுத்துகின்ற வேட்பாளரும் சரி, முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தியவர்களும் சீக்கிய சமூகத்தை சார்ந்தவர்கள்தான் என்று நமக்கு நன்றாக தெரியும். அப்படி பார்த்தால் சுனில் ஜாக்கருக்கு அங்கே இடமே இல்லை. அதனால்தான் காங்கிரசிலிருந்து அவர் விலகி போய் பின்பு பாஜக அவரை ஏற்றெடுத்தது. பாஜக ஏற்றெடுத்ததற்கு பின்னரும் சுனில் ஜாக்கரை ஒரு தலைமையில் உட்கார வைத்துவிட்டு அழகு பார்த்துவிட்டு அவருக்கு கீழாக இருக்கக்கூடியவர்களை கேபினட் அமைச்சர் பதவியிலும் முதலமைச்சர் பதவிக்கும் பரிந்துரை செய்வதும் அதனை நிறைவுபடுத்துவதுமாக நடந்து கொண்டிருக்கிறது பஞ்சாபில். குறிப்பாக காங்கிரசிலிருந்து அவருக்கு இதே அடிதான் கிடைத்தது. ஒரு சீக்கியர் அல்லாதவரை நாங்கள் முதலமைச்சராக்க மாட்டோம் என்று அன்றைக்கிருந்த காங்கிரசினுடைய தலைமை சுனில் ஜாக்கரை வெளியே தள்ளி புறம் தள்ளி இருந்தது. அதன் பின்பு பாஜகவில் அடைக்கலம் சேர்ந்தார். பாஜகவினுடைய தலைமை பொறுப்பை கொடுத்தார்களே தவிர அவருக்கு மிக முக்கிய பொறுப்புகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக மறுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கேபினட் அமைச்சரவையாகட்டும், முதலமைச்சர் பதவி வேட்பாளராகட்டும், அல்லது ஒரு எம்பி தேர்தலுக்கான பதவியாகட்டும், அனைத்துமே அவருக்கு நிராகரிக்கப்பட்டது. என்னவாக இருந்தாலும் பஞ்சாபில் பாஜகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி மோதல், பஞ்சாப் தலைமையினுடைய அநாகரிகமான செயல்கள், பல இடையூறுகள், பல தலைமைகளில் இருந்து அவர்களுக்கு வரக்கூடிய அழுத்தங்கள் காரணமாக 2 முறை தன்னுடைய ராஜினாமாவை கொடுத்திருக்கிறார் என்கிறதும், அதனை ஆனால் கட்சி ஏற்கவில்லை என்றும் அவர் முறையாக ராஜினாமா தரவில்லை என்கின்ற வதந்திகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் வதந்திகள் மேலோங்க மேலோங்க பஞ்சாபில் பாஜக மிகப்பெரிய அளவிலான தோல்வியை சந்தித்திருக்கிறது. வரும் காலங்களிலும் அதை சந்திக்கும். காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சி தன்னுடைய கோட்டையாக பஞ்சாபை மாற்றிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஆம் ஆத்மியும் வீழ்ந்துவிட்டால் பஞ்சாபை காங்கிரஸ் தான் தன்னுடைய கையகத்தில் வைத்திருக்கிற போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்பொழுதாவது சுனில் ஜாக்கருக்கு காங்கிரஸில் ஒரு இடம் இருக்குமா, அவருக்கு தலைமை பொறுப்பு அளிக்கப்படுமா என்பதை கேள்விக்குறியாக இருக்கிறது. பாஜகவுடைய உட்கட்சி மோதலும் அதீதமான மிகப்பெரிய அளவிலான தலைமையினுடைய தலையிடுதலும் காரணமாக இருக்கக்கூடிய அழுத்தங்கள் பாஜக தலைமையை கேள்விக்குறியாக்குகிறது. இது என்று ஒடுங்கப் போகிறது என்றே தெரியவில்லை என்றும் பல பாஜக கட்சி தொண்டர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் சுனில் ஜாக்கருடைய தலைமை எத்தனை நாள் நீடிக்கப் போகிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.